அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, ஒரு சில காரணங்களுக்காக டிலே ஆகுது, எதுவும் தப்பாக நினைத்துக்க வேண்டாம். நமது சேனலில் பெட்டிங் சூதாட்டம் இது போன்ற நிகழ்வுகள் எதுவும் நடைபெறுவதில்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டுமே உருவாக்கப்படுகிறது. ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடைபெற்ற வின்வின்க்கு நல்ல ஒரு பேட்டர்னில் ஒரு ரிசல்ட் வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சு. ஃபோர் டிஜிட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு நம்பர் வந்து ஃபாலோஅப்பில் கொடுத்த நம்பர் வந்து வின்னிங் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதே ரெண்டு ஏழு ஒன்பது சைபர் மூணு அஞ்சுங்கிற வீடியோ வந்து நீங்கள் ரெகுலராக பார்த்துருந்த பட்சத்தில் நம்ம கொடுத்துருந்த இந்த பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது ஆல்ரெடி நம்ம எட்டாம் தேதி இதுதான் வருங்கிற மாதிரி எக்ஸாக்டாக கொடுத்த ரிசல்ட்டு நேற்றுமே அதே ரிசல்ட்டாக வந்திருக்கு. அப்படிங்கும்போது ஃபாலோ பண்ணியிருந்த நண்பர்கள் கண்டிப்பாக வின்னிங் வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்கும். முந்தா நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் செவன் ஃபைவ்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ செவன்னு ஒரு நம்பர் வரும்பொழுது நம்ம அடுத்த நாள் என்ன பண்ணணும்னா ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரை பயன்படுத்தியிருந்தால் நேற்று வந்து ரெண்டு போர்டில் வந்து ஒன்பதுங்கிற நம்பர் பாஸ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ்ங்கிற நம்பர் வந்துச்சுனாலும் அடுத்த நாள் சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை பயன்படுத்தியிருந்தால் நேற்றுமே வந்து ஃபைவ்னு சொல்லிட்டு பி போர்டில் வந்து பாஸ் ஆயிருக்கும். டபுள்ஸ் நம்பரை இந்த மாதம் வந்து அதிகபட்சமாக கொடுத்த டபுள்ஸ் வந்து தொண்ணூத்தொம்போது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ரெகுலராக அதிகமே இந்த நம்பரை நம்ம கொடுத்த அந்த ஃபாலோ அப் நம்பர்லேயே வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த டபுள் நைனுமே நல்ல ஒரு பாஸ் ஆயிருக்கு. தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது நல்ல ஒரு பேர் வந்து நேற்று த்ரீ டிஜிட்டில் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நேற்றுமே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு பேலன்ஸ் இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பரில் இருக்கக்கூடிய எண்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை ரெகுலராக இன்னும் ஒரு ரெண்டு நாளில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்குவாங்க. மேலும் வந்து நீங்கள் இதில் இருக்கக்கூடிய இந்த கணிப்புகளில் நம்ம கொடுத்துருந்த நம்பர்ஸில் தான் மேக்ஸிமம் ரிசல்ட் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ நேற்று பார்க்காதவங்க முந்தா நாள் வீ நைட்டு போட்டிருந்த வீடியோ கண்டிப்பாக போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டு. ஓகேங்களா? இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டில் அப்படி என்ன ஒரு கணிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபைவ் டபுள் நைன் அப்படின்னு சொல்லி ரிசல்ட் இருக்கும். நேற்றோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் நைன் ஃபைவ் நைன். ஓகேங்களா? நேற்றோட result four nine five nine அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். இதுக்கு டாப் க்ளோ எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். அதுக்கு வந்து நம்ம எக்ஸாக்டாக பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நியர்பையில் முந்நூற்றி முப்பத்தி அஞ்சுங்கிற ஒரு டாப் க்ளோ பேஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ நமக்கு அதில் இன்கு ஈக்குவல் பேஸில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து zero six seven zero eight அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்குது. ஓகேங்களா? இந்த நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட் வந்து அடிச்சிருக்கும். சாரி, இந்த மாதமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பர்னா கரெக்டாக உங்களுக்கு பதினொன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு சைபர் எட்டுன்னு ஒரு ரிசல்ட் அடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? எழுபத்தாறு சைபர் எட்டு. ஓகேங்களா? அதே போல் அதே நம்பரே நமக்கு ஒரு நல்ல க்ளூவாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பட் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய பாட்டம் க்ளூ நம்ம பார்க்கலாம். ஜீரோ ஒன்றுன்னு இருக்கும். ஓகேங்களா? அந்த ஜீரோ ஒன்றுக்கு பவர் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோக்கு பவர் நம்பர் அஞ்சு, ஒன்றுக்கு பவர் நம்பர் ஆறுங்கிறதுனால அதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஜீரோக்கு பவர் நம்பர் அஞ்சும் ஒன்றுக்கு பவர் நம்பர் ஆறுங்கிற மாதிரி ஐம்பத்தாறுங்கிற க்ளூவை செட் பண்ணால் சிக்ஸ் செவன் ஜீரோ எயிட்டுங்கிற நம்பர் வந்து எனக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அதனால் இந்த சிக்ஸ் செவன் ஜீரோ எயிட்டுங்கிற நம்பரை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அறுநூற்றி எழுபது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எட்நூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பரை ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா?
அதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு நமக்கு நேற்றையோட ரிசல்ட்டில் டாப் க்ளூவாக இருந்திருந்தால் அந்த இடம் மேலே போகும்போது முப்பத்தி அஞ்சாக போகலாம். ஓகேங்களா? நேற்றோட ரிசல்ட் வந்து ரெண்டுக்கு கீழாக இருந்திருந்தால் நம்ம இந்த மூணுக்கு கீழாக ஜீரோ ஒன் ஃபைவ் சிக்ஸ்னு எடுத்துருக்கலாம். ஓகேங்களா? ரிசல்ட் வந்து கீழேருந்து மேலே போனதுனால நம்ம மேலேருந்து கீழே வந்து ஜீரோ ஒன் ஃபைவ் சிக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி ஜஸ்ட் இந்த number zero one five six ரிசல்ட்டில் வரலாம்னு நான் எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? அதே போல் இந்த நம்பர் உங்கள் நாற்பத்தி ஒன்றுன்னு ஒரு க்ளூ இருக்கும். அது ஏன் எடுத்தேன் அப்படின்னா நம்ம முந்நூற்றி இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டுங்கிற க்ளூ வந்து மேலே போகும்போது நாற்பத்தி ஒன்றாக போகலாம். ஓகேங்களா? அப்போ ரெண்டு கீழே நேற்று ரிசல்ட் அப்படின்னு சொன்னால் அந்த ஒன்றுக்கு கீழே நாற்பத்தொம்போது பதினெட்டுன்னு இருக்கும். ஓகேங்களா? நாற்பத்தி ஒன்பது பதினெட்டு அப்படின்னு இருக்கும். இந்த நம்பருமே ரொம்ப இம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. எண்பத்தி ஒன்று தொண்ணூற்றி நாலாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நாற்பத்தி ஒன்பது பதினெட்டாக நீங்கள் இந்த நம்பரை இருந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இடங்களை நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் நமக்கு முந்த நாள் என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு பார்த்தா double five seven five double five seven five அப்படிங்கிற ரிசல்ட் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? அது வந்து இந்த இடம். ஓகேங்களா? நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்தில் நமக்கு வந்து டபுள் ஃபைவ் செவன் ஃபைவ்ங்கிற நம்பர் வந்து எக்ஸாக்டாக ரிசல்ட் வந்துச்சு. நேற்றோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோர் நைன் ஃபைவ் நைன் சொல்லிட்டு இந்த இடம் வந்துச்சு. ஓகேங்களா? இதுக்கு வந்து நேற்று வந்து ரிசல்ட் ஆகஸ்ட் மாதம் மாதமாக இருந்திருந்தால் நமக்கு முந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்தில் இந்த டபுள் ஃபைவ் செவன் ஃபைவ்ங்கிற நம்பர் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த கேப்பில் இருக்க நம்பர்ஸ் வந்து இந்த இடங்களில் இருக்கக்கூடிய பர்டிகுலரான எண்களில் வந்து இன்றைக்கி ரிசல்ட் வருமா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதனால் நான் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களுக்குமே ஒரு மார்க்கிங் போட்டிருக்கேன். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன கணிப்பு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த முந்நூற்றி இருபத்தி நாலுங்கிறது ஒரு மாதம் முன்னாடி போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த இடத்துல நானூற்றி இருபத்தி ரெண்டு அப்படின்னு வரும். ஓகேங்களா? அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முந்நூற்றி முப்பத்தி ரெண்டாக க்ளூ செட் பண்ணுறோம், கன்சிடர் பண்ணோன்னா அந்த இடம் வந்து கீழே வரும்பொழுது நானூற்றி இருபத்தி ரெண்டாக வரலாம். ஓகேங்களா? அதனால் அந்த நானூற்றி இருபத்தி ரெண்டு நான் உங்களுக்கு செட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அந்த நானூற்றி இருபத்தி ரெண்டில் இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முந்த நாள் ரிசல்ட் வந்து டபுள் ஃபைவ் செவன் ஃபைவ்க்கு வந்து க்ளூ நம்பர் வந்து டாப் க்ளூவில் சைபர் அஞ்சுன்னு இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சைபர் நாலுன்னு இந்த இடத்துல வந்து முந்த நாள் ரிசல்ட்லேருந்து இன்றைக்கி வந்து ரிசல்ட் வந்து நல்ல ஒரு க்ளூவில் வருமா அப்படிங்கிறதுனால அந்த சைபர் நாலை நான் எடுத்திருக்கேன். அந்த சைபர் நாலில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து தொண்ணூறு முப்பத்தாறு அப்படின்னு சொல்லி எடுக்கிறேன். ஓகேங்களா? அந்த தொண்ணூறு முப்பத்தாறு ஏன் எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்த நாள் வந்து தொண்ணூறுன்னு ஒரு பாட்டம் க்ளூ இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எண்பது அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டம் க்ளூ இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம எப்பயுமே நேற்றையோட ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் எடுப்போம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்னா முந்த நாள் ரிசல்ட்டை வச்சு ஒரு ரிசல்ட்டை எடுக்கிறோம். ஓகேங்களா? அதனால் இந்த இடங்களில் இருக்கக்கூடிய எண்கள் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் six three nine zero three one four six eight seven zero six zero one five six eight one nine four அப்படிங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. Two seven eight nine four triple seven triple ஸ்பெண்டிங்கிறதுனால four triple seven நான் சொல்கிறேன். Two one double three three one four six. ஓகேங்களா? இந்த எல்லா நம்பருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர்ஸாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த பர்டிகுலரான இடம், ஓகேங்களா, இந்த முந்நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு இருக்கக்கூடிய இடத்துல நேற்று வந்திருந்தால் ஜீரோ ஒன்றுங்கிற க்ளூ இருக்கும். நானூற்றி இருபத்தி ரெண்டுங்கிற நம்பரில் இருக்கக்கூடிய ஃபோர் ட்ரிபிள் செவன் இந்த நம்பர் வந்து நீங்கள் two nine eight seven two nine eight seven zero five six five five double nine eight five two nine eight five eight three எயிட்டுங்கிற மாதிரி இந்த பர்டிகுலரான இடங்களில் இருக்கக்கூடிய பிங்க் கலரில் ஏதாவது உங்களுக்கு கணிப்பில் வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே போல் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் வந்து நைன் ஜீரோ த்ரீ சிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி நான் எழுதி போட்டிருக்கேன். அது வந்து சிக்ஸ் த்ரீ நைன் ஜீரோவாக வரலாம். ஓகேங்களா? அதனால் இந்த ரெண்டு ரெண்டு எண்களுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ளஸ் வந்து நான் இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய எண்கள் எல்லாமே எழுதி போட்டிருக்கேன். இதில் ட்ரிபிள்ஸ் வந்ததுன்னா ட்ரிபிள் செவனுங்கிற மாதிரி எழுதி போட்டிருக்கேன். ஒன்றுங்கிறது எனக்கு ஏ போர்டில் வந்தது அப்படின்னு சொன்னால் அந்த ஜீரோ ஒன் ஃபைவ் சிக்ஸும் எயிட் டூ நைன் ஃபோரும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ அந்த முப்பத்தொன்று நாற்பத்தி ஆறுங்கிற நம்பரை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு செட்டு எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்த நம்பர்ஸ் வந்து நீங்கள் உங்களோட கணிப்பில் வந்துச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கணிப்பில் நீங்கள் வராத நம்பர்ஸை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களோட கணிப்பில் மேக்ஸிமம் என்ன நம்பர்ஸ் வந்து நம்ம எடுத்துருக்க க்ளூ க்ளூ நம்பரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய எண்கள் எங்கேயாவது வருதா அப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இது எனக்கு எடுக்கப்பட்ட நான் வந்து இந்த மாதிரியான கணிப்புகளை வந்து எடுக்கிறேன். பட் உங்களோட கணிப்புலையுமே இது வரும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Screenshot எடுத்துக்கொள்ள முடிய முடிந்தவர்கள் இந்த நம்பரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த இடத்துல பர்டிகுலராக இருக்கக்கூடிய இந்த எண்கள், ஓகேங்களா, இந்த க்ளூ நம்பர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இந்த இடங்கள் வந்து இருக்கக்கூடிய எண்கள் வந்து three double eight three four two seven eight, அதாவது எந்த இடம்னு சொல்கிறேன்னா இந்த இடம் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த இடங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் வந்து three double eight three four two seven eight six seven zero eight already எழுதியிருக்கோம். Three one three two five six five six, ஓகேங்களா, டூ ஃபோர் ஃபோர் எயிட்டுங்கிற மாதிரியான எண்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த எண்களுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல் இந்த நானூற்றி இருபத்தி ரெண்டுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த க்ளூவுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் எயிட்டுங்கிற ஒரு நம்பர் இருக்குது. நேற்று ஒரு ரிசல்ட்டில் நாலுக்கு பதிலாக எட்டுங்கிற மாதிரி ஒரு ரிசல்ட் இங்கே இருக்குது. பட் இதுவுமே இன்றைக்கி வந்து அதே நம்பர் ரிப்பீட்டேஷனில் வந்துச்சுன்னா நமக்கு வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஃபாலோஅப் நம்பர்ஸ், ஓகேங்களா, இந்த ஃபாலோஅப் நம்பர்ஸில் உங்களுக்கு வந்து நேற்று வந்து என்ன ரிசல்ட் வந்துச்சு அந்த ரிசல்ட்டை மேட்ச் பண்ணி நமக்கு இன்றைக்கி என்ன ஆல் போர்டு வருங்கிறத ஆல் ஆல்ரெடி நம்ம இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். அப்படி வந்து நீங்கள் இன்றைக்குமே கூட அந்த two zero zero two two three three two two five five two, ஓகேங்களா, தொண்ணூற்றி மூணு இந்த நம்பர்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த தொண்ணூற்றி மூணு எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதுனால தான் நான் வந்து இந்த இடத்துல தேர்ட்டி நைனாக நான் எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? அந்த சிக்ஸ் த்ரீ நைன் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி எழுதி போட்டிருக்கேன். இதை நீங்கள் சிக்ஸ் நைன் த்ரீ ஜீரோ த்ரீ ஜீரோவாக கூட கன் கன்சிடர் பண்ணி நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? அதனால் எனக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள். பட் வந்து இந்த டபுள் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா பிசியில் வருது. இந்த இடம் ட்ரிபிள் செவன் வந்து ட்ரிபிள்ஸில் வர மாதிரி தெரியுது. இந்த டூ செவன் எயிட் நைனுங்கிற நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? டூ செவன் எயிட் சிக்ஸ்ன்னு டூ செவன் எயிட் சிக்ஸுக்கு பதிலாக டூ செவன் எயிட் நைன் வருமா அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்குது. பட் வந்து நான் இன்றைக்கி எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக எடுத்த நம்பர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு எழுதி போட்டிருக்கேன். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது கணிப்பில் வந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப thanks friends. நன்றி, வணக்கம்.